திமுக அரசு பொறுப்பேற்று நான்கரை ஆண்டுகள் ஆன பட்சத்தில் இன்னும் ஒரு சில மாதங்களே உள்ளன சட்டமன்ற தேர்தலுக்கு. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் திமுக பல வாக்குறுதிகளை கொடுத்தது. அவற்றை அனைவரும் எதிர்பார்த்த நகைக்கடன் தள்ளுபடி, பால் விலை குறைப்பு, பெண்களுக்கு கட்டணமில்லா பயணம், மாதம் ஆயிரம் ரூபாய், சிலிண்டருக்கு ஆயிரம் ரூபாய், அதே போல் மாதம் மாதம் மின்சார கட்டணம் நூறு யூனிட் மின்சார கட்டணம் இலவசம், இது மாதிரியான பல அறிவிப்புகளை வெளியிடப்பட்ட பட்சத்தில் ஒரு சிலவை நடைமுறைப்படுத்தப்பட்டது. அவற்றில் முக்கியமாக எல்லாரும் எதிர்பார்த்த நகைக்கடன், குறிப்பாக ஐந்து பவுன் மற்றும் ஐந்து பவுனுக்கு கீழ் உள்ள நகைக்கடன் தள்ளுபடி செய்தார்கள். அதுவும் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒரு ஆவணங்கள் சரிபார்த்து இந்த நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்பட்டது. மகளிருக்கு இலவச பேருந்து பயணம் வழங்கப்பட்டது, பால் விலை குறைப்பு, அதே போல் இது மாதிரியான பல அறிவிப்புகள் நடைமுறைப்படுத்தப்பட்டன. இந்த நகைக்கடன் தள்ளுபடியை பொறுத்த வரைக்கும் அனைத்து வங்கிகளில் மட்டுமில்லாமல் கூட்டுறவு வங்கிகளில் மட்டும் இந்த ஐந்து பவுன் நகைக்கடன் தள்ளுபடி வழங்கப்பட்டது. அதே போல் கிட்டத்தட்ட சில மாதங்களுக்கு பிறகு வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பல முக்கியமான அறிவிப்புகள் இதை தொடர்ந்து வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. தற்போது மகளிருக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் கொடுக்கும் பட்சத்தில் இவை நீட்டிப்பு செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அதாவது ஆயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரத்தி ஐநூறு அல்லது இரண்டாயிரம் ரூபாயாக மாற்றுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மீண்டும் நகை கடன் தள்ளுபடி, விவசாய கடன் தள்ளுபடி, கல்வி கடன் தள்ளுபடி என இது மாதிரியான பல வாக்குறுதிகள் வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதே போல் மாதம் மின் கட்டணம் குறிப்பு, பால் விலை குறிப்பு, சிலிண்டருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் மானியம். நகை கடனை பொறுத்த வரைக்கும் கூட்டுறவு வங்கி மட்டுமல்லாமல் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளிலும் ரத்து செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு என எதிர்பார்க்க முடியாது. ஆனால் கூட்டுறவு வங்கிகளில் இந்த நகைக்கடன் தள்ளுபடி என்பதை எதிர்பார்க்கலாம். மகளிர் சுய உதவிக்குழு கடன் ரத்து, விவசாய கடன் ரத்து. மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற இருக்கும் சட்டமன்ற தேர்தலின் அறிவிப்பாக இவை அனைத்தும் தேர்தல் அறிக்கையாக வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சில திட்டங்களை தற்போது நடைமுறைப்படுத்துவதற்கும் வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அந்த வகையில் சொல்லாத திட்டங்களான தமிழ் புத புதல்வன் திட்டம், இது மாதிரியான பல அறிவிப்புகள் கூடிய விரைவில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த வகையில் புதிதாக மாதம் இரண்டாயிரம் ரூபாய் மட்டுமல்லாமல் மகளிர் சுய உதவிக்குழுவினருக்கு சில அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டிருக்குது. அவற்றில் நடைமுறைப்படுத்தப்பட்ட இந்த அறிவிப்புகளை பற்றி தெரிந்து கொள்வோம். பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கு மாதம் ரூபாய் இரண்டாயிரம் அன்பு கரங்கள் திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. அதாவது பெற்றோரை இழந்த ஆதரவற்ற குழந்தைகளை அரவணை திட்டமான அன்பு கரங்கள் திட்டத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் நேற்று சென்னையில் தொடங்கி வைத்து திட்ட பணியாளர்களுக்கு அடையாள அட்டைகளை வழங்கினார். இந்த திட்டத்தின் மூலம் குழந்தை இடைநின்றல் இன்றி கல்வியை தொடர மாதம் ரூபாய் இரண்டாயிரம் தமிழக அரசு வழங்கும். பெற்றோரை இழந்த ஆதரவற்ற குழந்தைகளின் எதிர்காலத்தை பாதுகாத்து அவர்களுக்கு ஒரு வளமான வாழ்க்கையை அமைத்துக் கொடுக்க அன்பு கரங்கள் திட்டத்தை முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவித்தார். இந்த திட்டத்தின் கீழ் ஆதரவற்ற குழந்தைகளை வளர்த்து படிக்க வைத்து சமூகத்தில் ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வரும் முழு பொறுப்பையும் தமிழக அரசு ஏற்றுக்கொள்கிறது. இதன் மூலம் பெற்றோர் இருவரையும் இழந்த குழந்தைகள், பெற்றோரில் ஒருவரை இழந்து மற்றொருவரால் பராமரிக்க முடியாத நிலையில் உள்ள குழந்தைகள் மற்றும் கைவிடப்பட்ட ஆதரவற்ற குழந்தைகள் பயன்பெறலாம். தேர்ந்தெடுக்கப்படும் தகுதியுள்ள ஒவ்வொரு குழந்தைக்கும் ரூபாய் பதினெட்டு வயது பதினெட்டு வயது நிறைவடையும் வரை மாதம் தோறும் ரூபாய் இரண்டாயிரம் நிதி உதவி வழங்கப்படும். இந்த தொகை குழந்தைகளின் வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்படும். பள்ளி படிப்பை முடித்த பிறகு அவர்களில் உயர்கல்வி மற்றும் திறன் மேம்பாட்டு பயிற்சிகளுக்கும் அரசு உறுதுணையாக இருக்கும். இந்த சிறப்பு திட்டம் சமூகத்தின் அடித்தளத்தில் உள்ள ஆதரவற்ற குழந்தைகளின் வாழ்வில் ஒரு புதிய நம்பிக்கையை விதைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அன்பு கரங்கள் திட்டம் மற்ற மாநிலங்களுக்கு ஒரு சிறந்த உதாரணமாக இருக்கும். இந்த திட்டத்தில் பயன்பெற மாவட்ட ஆட்சியர் அல்லது மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகத்தில் விண்ணப்பிக்கலாம். தமிழ்நாடு அரசின் தாயுமானவர் திட்டத்தின் ஒரு பகுதியாக அன்பு கரங்கள் திட்டத்தை முதல் மு க ஸ்டாலின் நேற்று காலை சென்னை கலைவாணர் அரங்கில் நடத்தி விழாவில் தொடங்கி வைத்தார். இது மட்டுமில்லாமல் மற்றொரு திட்டமான உற்பத்தி பொருட்களை பஸ்ஸில் எடுத்துச் செல்ல மகளிர் சுய உதவிக்குழுவினருக்கு கட்டணம் கிடையாது முதல்வர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு விடுத்துள்ளார். அந்த வகையில் நூறு கிலோமீட்டர் தூரம் வரை உற்பத்தி பொருட்களை பஸ்ஸில் எடுத்துச் செல்ல மகளிர் சுய உதவிக்குழுவினருக்கு கட்டணம் கிடையாது என்று சேலத்தில் நடந்த அரசு விழாவில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அறிவித்துள்ளார். அந்த வகையில் தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனத்தின் சார்பில் மாநிலத்தில் உள்ள மகளிர் சுய உதவிக்குழு வங்கி கடன் இணைப்பு மற்றும் அடையாள அட்டைகள் வழங்கும் விழா சேலம் கருப்பூர் அரசு பொறியியல் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. விழாவிற்கு சுற்றுலாத்துறை அமைச்சர் நே ராஜேந்திரன் தலைமை தாங்கினார். விழாவில் துணை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டு மகளிர் சுய உதவிக்குழு சுய உதவிக்குழு மகளிர் ரூபாய் மூவாயிரத்தி ஐநூறு கோடி வங்கி கடன் இணைப்புகளையும் மகளிர் சுய உதவிக்குழுக்களை சேர்ந்த உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டைகளையும் வழங்கி பேசினார். அப்போது தமிழ்நாடு முதலமைச்சரின் உத்தரவின் பேரில் இன்று தமிழகம் முழுவதும் ரூபாய் மூவாயிரத்தி ஐநூறு கோடி வங்கி கடன் இணைப்புகளையும் மகளிர் சுய உதவிக்குழுக்களைச் சேர்ந்த ஒரு லட்சம் சகோதரர்களுக்கு அடையாள அட்டைகளை வழங்குவதிலும் மகிழ்ச்சியும் பெருமையும் அடைகிறேன். இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது இது அரசு விழாவா அல்லது மகளிர் மாநாடா என்ற அளவிற்கு எழுச்சியோடு மகிழ்ச்சியோடும் வந்துள்ளீர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தருமபுரியில் தான் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி மகளிர் சுய உதவி குழுக்களை ஆரம்பித்தார். அவர் போட்ட விதைதான் இன்று மிகப்பெரிய ஆலமரமாக வளர்ந்து கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் மகளிர் சுய உதவிக்குழுக்கள் உள்ளன. இந்தியாவில் முதல் முறையாக தமிழ்நாட்டில் மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு இன்று அடையாள அட்டை வழங்கியது நம்முடைய அரசு ஆகும். இந்த அடையாள அட்டைகளை நீங்கள் பத்திரமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இதன் மூலம் பல பயண பயன்கள் உள்ளன. இனிமேல் உங்களுடைய தயாரிப்புகளை அரசு பஸ்களில் நூறு கிலோமீட்டர் வரை கட்டணம் இல்லாமல் எடுத்துச் செல்லலாம். இதெல்லாம் இதனால் உங்களுக்கு லக்கேஜ் சார்ஜ் மிச்சம். இதன் மூலம் லாபம் அதிகமாகும். அடையாள அட்டை மூலமாக ஆவின், கோஆப்டெக்ஸ், முதல்வர் மருந்தகம் உள்ளிட்ட பல இடங்களில் சலுகைகள் உண்டு. இதையெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் இந்த திட்டத்திற்கு வெற்றி கிடைக்கும் என கூறியுள்ளார். அது மட்டுமில்லாமல் தமிழகத்தில் இதுவரை வங்கி கடன் இணைப்பு ரூபாய் ஒரு லட்சம் கோடிக்கு மேல் வழங்கப்பட்டுள்ளது. இதன் முதலமைச்சர் வங்கி கடன் இணைப்பாக பார்க்கவில்லை, உங்களுடைய உழைப்பின் மீது வைத்துள்ள நம்பிக்கை தொகையாக தான் பார்க்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் மீண்டும் ஆட்சி அமைக்க அனைவரும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று இவ்வாறு கூறியுள்ளார். அது மட்டுமில்லாமல் இது மாதிரியான மகளிர் சுய உத சுய உதவிக்குழுவினருக்கு கடன் ரத்து, இது மாதிரியான பல அறிவிப்புகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நிகழ இருக்கு. சட்டமன்ற தேர்தலில் அறிவிப்புகள் வெளிவருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கும் இன்னும் மேலும் சலுகைகள் எதிர்பார்க்கப்படுகிறது. விவசாயிகளுக்கான உதவித்தொகை மற்றும் உபர உபகரண விவசாய உபகரணங்களுக்கான மானியம் என பல சலுகைகள் மற்றும் அறிவிப்புகள் எதிர்பார்க்கப்படுகிறது. இதைத் தொடர்ந்து கூடிய விரைவில் நிகழ இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான தேர்தல் வாக்குறுதிகள் இனிவரும் காலங்கள்ல பல முக்கிய அறிவிப்புகளை எதிர்பார்க்கலாம் எனவும் நம்பப்படுகிறது.